உயிர் மீது எனக்கு எந்த பயமும் இல்லை. ஏன் பயம் இல்லை? ஏனென்றால் உணர்வுகள்தான் உணர்வுகள்தான் இந்த உயிர், ஐம்புலன்கள்தான். எதற்காக இந்த உயிரை பார்த்து பயப்பட வேண்டும்? என்னுடைய பெற்றோர்கள் போய்விட்டார்கள், என்னுடைய மூதாதையர்கள் போய்விட்டார்கள், அந்த வரிசையில்தான் நான் நிற்கிறேன். எனக்கு உயிர் பயம் இல்லை. இந்த உடல் அழிந்து போகும், அப்பொழுது இந்த உயிரும் போய்விடும். இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது எத்தனை யுத்தங்கள், எத்தனை சத்தங்கள், எத்தனை உயிர்கள் பலி போனது என்று தினமும் வருகின்ற செய்தித்தாளை அல்லது காணொளிகளை படித்தால் அல்லது காது கொடுத்து கேட்டால் உங்களுக்கே அது புரியும். எதற்காக அந்த உயிரை நினைத்து பயப்பட வேண்டும்? ஆரோக்கியமே நமது வாழ்க்கையின் ரகசியம். ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி என்று தெரிந்து கொண்டாலே உங்களுக்கு அந்த உயிர் போகும் நிலை போய்விடும், மாறிவிடும், உயிர் பயம் தெளிந்துவிடும். உங்களுக்குள்ளே இருக்கின்ற உணர்வுகள்தான் சில நேரத்தில் உங்களுக்கு பயத்தை உருவாக்குகிறது. அந்த பயம் எதற்கு? துணிந்து நின்றால் அது விலகி ஓடிவிடும். எனவே பயம் வேண்டாம், உயிருக்காக பயப்பட வேண்டாம். பிறந்தவர் இறக்கின்றார், மீண்டும் மீண்டும் பிறக்கிறார்கள். இந்த உலகமே அழிந்து விடவில்லையே. ஆங்காங்கே இறக்கிறார்கள், ஆங்காங்கே பிறக்கிறார்கள். பிரபல்யம் வருகிறது, பிரபஞ்சம் இருக்கிறது, அனைத்துலகமும் இருக்கிறது. அங்கே பிறந்தவர்கள் எல்லாம் இன்று நிலை கொண்டு இருப்பதில்லையே. நிலையற்ற வாழ்வுதானடா இந்த வாழ்க்கை. எதற்காக பயம்? துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தை. துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தை. பாலாபிஷேகம் செய்தாலும் பாலாபிஷேகம் செய்தாலும் சந்தன அபிஷேகம் செய்தாலும் உனக்கு கடைசியாக வாயிலே பால் ஊற்றுவார்கள். அப்பொழுது அதை விழுங்குவதற்கு இந்த உடல் இருக்கும், ஆனால் உயிர் இருக்காது, உணர்வுகள் இருக்காது. இதை மதித்து நடப்பவன், தெரிந்து வாழ்பவன், அவன் சிறந்த மனிதனடா, அவன் சிறந்த மனிதனடா.